இந்த பழங்கால பாறைகளின் அடியில் காலத்தை விட பழமையான ரகசியம் ஒளிந்துள்ளது. தேவர்களும் அரக்கர்களும் போராடிய இடம், சாபம் தீர்ந்தும் ஓடும் புனித நீரூற்று. கருநாடகத்தின் மிக மர்மமான சாகசத்திற்கு வருக, அந்தர்கங்கே. பழங்காலத்தில் ஆந்தகாசுரன் என்ற அரக்கன் உலகை இருளில் மூழ்கடிக்க தீர்மானித்தான். அவனது இரத்தம் தீயாக இருந்தது. ஒவ்வொரு துளியும் புதிய அரக்கர்களை உருவாக்கியது. சிவபெருமான் தனது திரிசூலத்தால் அவனை துளைத்தார். ஆனால் போர் முடிவுக்கு வரவில்லை. சிவன் அவனை இந்த பாறைகளின் அடியில் உயிரோடு புதைத்தார். குகைகளில் கவனமாக கேட்டால் அவனது சாபம் தீராத சப்தங்களை இன்னும் கேட்கலாம். ஆனால் சிவன் ஒரு பரிசை விட்டுச் சென்றார். மலையின் இதயத்திலிருந்து வெளிப்படும் புனித நீரூற்று. நூற்றாண்டுகளாக பக்தர்கள் இந்த நீரை குடிக்க இந்த குகைகளுக்கு வருகிறார்கள். இது நோய்களை குணப்படுத்தும், பாவங்களை துடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இந்த நீர் எப்படி வருடம் முழுவதும் ஓடுகிறது என்பதை எந்த விஞ்ஞானியும் விளக்க முடியவில்லை. வறட்சியிலும் கூட. இன்று அந்தர்கங்கே சாகச பயணிகளின் சொர்க்கம். தீப்பந்தம் ஒன்றை மட்டும் வைத்தே குகைகளில் நுழையுங்கள். எரிமலை பாறைகளில் ஏறுங்கள். யோகிகள் தியானம் செய்யும் மறைந்த கோவில்களை கண்டறியுங்கள். நட்சத்திரங்களின் கீழ் கூடாரம் அமைத்து தங்குங்கள். அதிர்ஷ்டம் இருந்தால் மலை தனது ரகசியங்களை உங்களிடம் சொல்லும். இந்த தொன்மையை கண்டறிய தயாரா? உங்கள் காலணிகளை அணிந்து தீப்பந்தத்தை ஏந்தி நண்பர்களை அழைத்துக் கொள்ளுங்கள். இந்த புனித நீரை குடிக்க விரும்புகிறீர்களா? ஒரு எமோஜியுடன் சொல்லுங்கள். மேலும் மர்ம கதைகளுக்கு எங்கள் சேனலை பின்தொடருங்கள்.